Sir correct sir, rotation clockwise, anti clockwise. Sivaraj sir, அது செய்யறப்போ வந்து நீங்கள் இதுவாக, அதாவது ரிலாக்ஸ்டாக செய்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. கரெக்டாக செய்கிறீங்க. ஃபுல் ரவுண்டு பாதம் ஃபுல் ரவுண்டு சுற்றுற மாதிரியும் பட் ரிலாக்ஸ்டாக செய்கிற மாதிரியும் பண்ணிக்கோங்க. அதே தான் ராஜரத்னம் சார்.
ஓகே.
ராஜரத்னம் சார் வந்து விரல் கீழே, விரல் ரிலாக்ஸ், விரல் மேலே கரெக்டாக செய்கிறீங்க. அதில் ஒன்று நோட் பண்ணிக்கோங்க ராஜரத்னம் சார், விரல் கீழேங்கிறது வந்து ரொம்ப ஸ்டிஃபாக செஞ்சிடக்கூடாது. ஸ்ட்ரெச் பண்ணி எல்லா எக்ஸசைஸுமே ரிலாக்ஸாகவே செய்கிற மாதிரி. விரல் கீழேங்கிறது கொஞ்சம் தான் செய்யணும், ஓவராக செஞ்சிடக்கூடாது. சரிங்களா சார்? ராஜரத்னம் சார், பாதம் உள்ள, பாதம் ரிலாக்ஸ், பாதம் வெளியில். இந்த மாதிரி ஒரு குரூப்பாகவும் நான் செஷன்ஸ் எடுக்கிறேங்க, அண்ட் இண்டிவிஜுவலாகவும் எடுக்கிறேன். டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 30 கண்ட்ரீஸ்லேருந்து எனக்கு பேஷண்ட்ஸ் வராங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்கவுங்க கன்வீனியண்ட்டாக, அவங்கவுங்க கன்வீனியன்ஸ், அவங்க வீட்டில் அவங்க காலையில் எந்திரிச்சு ஜூஸ் குடிச்சிட்டோ டீ காஃபி குடிச்சிட்டோ அவங்க பாட்டில் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, எல்லாருக்கும் சரியாகுது. இதுதான் அதுதான் இல்லை, ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் எதுவாக இருந்தாலும், நெக் பெயினாக இருந்தாலும், பேக் பெயினாக இருந்தாலும், நீ பெயின் இல்லை பிளான்டர் ஃபேசிட்டிஸ், குதிங்கால் வலி, அப்புறம் ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ், இவங்க எல்லாரும் கூட இதில் எடுத்துக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நீங்கள் டெஃபினட்டாக இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் என்னை காண்டாக்ட் பண்ணலாம், கன்சல்ட் பண்ணிக்கலாம். என்னோட
Okay sir.
Number எல்லா இடத்துலையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பயோவில் இருக்கும்.
ஓகே சார், நெக்ஸ்ட் வந்து ரைட் சைட் காலை நேரா முட்டி மடக்காம மேலே 30 டிகிரி தூக்கணும். லெஃப்ட் சைடு ஃப்ரீயா வாங்க, ரைட் சைட் கால் மட்டும் மேலே தூக்குங்க, முட்டி மடக்காம தூக்கிட்டு 10 கவுண்ட்ஸ் வரைக்கும் மேலேயே வச்சிருக்கணும்.
அதே தான் சார்.
நெக்ஸ்ட் ஸ்லோவா கீழே போட்டு ரிலாக்ஸ்ல வச்சுட்டு 10 கவுண்ட்ஸ் கீழே வச்சிருக்கணும். இது மாதிரி 7 டைம்ஸ் பண்ணுங்க. லெஃப்ட் சைட் காலை ஃப்ரீயா வைங்க, அதை ஊனி இதை தூக்காதீங்க.
அதை தவிர இன்னொன்று sir, Sivaraj sir, right side காலை தூக்குறப்போ அந்த பாதத்தை லைட்டாக டைட் பண்ணுறீங்கள, அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதும் நல்லது சார்.
சொல்லுங்க. Okay sir, okay.
பாதத்தை டைட் பண்ணாமல் தூக்குறது ரொம்ப நல்லது.
அந்த சைட் காலோட பெருவிரல் வரைக்கும் தூக்கணும் சார்.
சரிங்கப்பா.
இன்னும் கொஞ்சம் தூக்குங்க.
எக்ஸசைஸ் மட்டும் இல்லாமல் அதுக்கான ப்ராப்பரான ஃபுட்ஸ் இதெல்லாமே சாப்பிட்டு நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம்னாலே சீக்கிரமாக சரியாயிடும்.
சிவராஜ் சார் அண்ட் ராஜரத்னம், முடிஞ்சா ரெகுலராக வாரம் 3 நாளாச்சும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்க பாருங்க. வெறும் வயிற்றுல குடிக்கிறது சம்டைம்ஸ் அல்சர் வரதா சொல்கிறாங்க, உண்மையான்னு தெரியல. எதுக்கும் நீங்கள் மிடில் ஆஃப் the டைமில் குடிங்க.
வெயிட்டும் குறையும் அண்டு நார்ச்சத்து கிடைக்கும், விட்டமின் சி கிடைக்கும். நிறைய விதத்தில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay sir.
நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. இது வெள்ளை பூசணிக்காய் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை கூட அப்படியே தோல் மட்டும் எடுத்துட்டு கடிச்சு சாப்பிடலாம். ஆல்மோஸ்ட் வெள்ளரிக்கு பிஞ்சு மாதிரியே இருக்கும்.
Okay sir.
Fruits and vegetables ரானா குக் பண்ணாதது, அதை ரெகுலர் லைஃப்பில் கொண்டு வந்துருங்க.
டெய்லியும் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடித்தாலும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி தான். பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, பிளாக் திராட்சை, அதுக்கப்புறம் வால்நட், வேர்க்கடலை, சன்ஃப்ளவர் சீட், வாட்டர்மெலான் சீட் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10-12 டைப்ஸ் ஆஃப் நட்ஸ் வந்து நம்ம நைட்டு ஊற வச்சு, ப்ளஸ் பேரிச்சம்பழம் நான் நைட்டு ஊற வச்சு காலையில் வந்து அதை ஜூஸ் பண்ணி குடித்தோனாலும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ண முடியும்.
எனர்ஜியாக.
எனர்ஜியாக இருக்கும்.
எம்டி ஸ்டொமக்குங்களா இது?
இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்லைனில் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ரொம்ப நல்லா சரியாகுது. ஃபிசியோதெரப்பி ப்ரொஃபஷன் ஆன்லைனுக்கு ரொம்ப ஏற்ற ப்ரொஃபஷனாக இருக்குது. ஏன்னா எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணால் தான் பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகுது. எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறது, போஸ்டர் கரெக்ஷன் சொல்லி கொடுக்கறது, டூஸ் அண்ட் don't சொல்லி கொடுக்கறது, வாழ்க்கை முறை மாற்றுறது, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லி கொடுக்கறது. இதில் வாட்ச் பண்ணிக்கோங்க, எல்லாமே சொல்லி கொடுக்கறது. டீச்சிங்னு வந்துருச்சு. டீச்சிங்னா ஆன்லைனில் முடியும். எவ்வளோ காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாம் கோவிட்-19 டைமில் ஆன்லைன்லேயே நடந்தது இல்லைங்க. அதனால் எவ்வளவோ உங்களுக்கு டிராஃபிக் கிடையாது. வீணாக நீங்கள் காரோ பெட்ரோலோ யூஸ் பண்ண தேவையில்லை. ரொம்ப இதுக்குன்னு ஒரு மணி நேரம் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து வரது ஒரு மணி நேரம், போகிறது ஒரு மணி நேரம், இருக்கிறது ஒரு மணி நேரம், அது தேவையில்லை. குறிப்பிட்ட டயத்தில் தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஆல்மோஸ்ட் நாங்கள் 24 ஹவர்ஸாக அவைலபிளாக இருக்கிறோம். நிறையா கண்ட்ரீஸ் இருக்கிறதுனால நான் மோனிஷாங்கிற ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஜோதிங்கிற ஹெல்த் கோச்சு, இன்னுமே அந்த டீமை நான் அதிகப்படுத்துவேன். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash, physiotherapist.
I'm Jyothi, health coach.